ஒரு முறை எங்கள் பெரியப்பா அவங்களுக்கு ஒரு ஹா காஃபி கொண்டு போய் கொடுத்தாங்க. அப்போது அவங்களுக்கு கொடுக்கும்போது இன்னொருத்தருக்கும் கொடுத்தாங்க காஃபி. அப்போ அவங்க சொன்னாங்களாம், என்ன இது நல்லாவே இல்லை காஃபி அப்படின்ட்டு. உடனே இந்த கொடுத்தவங்க, ஐயா எப்படி இருக்குது காஃபி? உடனே அவங்க சொன்னாங்க, ஹாட் அண்ட் ஸ்ட்ராங் அப்படின்னாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? நல்லா ஹாட்டாக இருக்குது, அது போதும் இல்லையா? அதில் உள்ள குறைய சொல்லலை. சிலர் பார்த்துருக்கீங்களா, சாப்பாடு கொடுக்கும்போது நல்லா தான் இருக்கும் சாப்பாடு, அதில் நல்லா இருக்கிறதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அதில் கொஞ்சம் உப்பு இருக்காது பாருங்க, உப்பே இல்லை இல்லை எதிர்மறையா. நம்மளும் அப்படிதான். ஒரு ட்ரெஸ்ஸு ஹஸ்பண்ட் வாங்கி, நான்லாம் அப்படிதான் ஆரம்பத்தில். இப்போ ஹஸ்பண்ட்லாம் வாங்கி தர்றதில்லை, ஏன்னா என்னை பற்றி தெரிஞ்சுட்டு நீயே வாங்கிக்கோன்னு சொல்லிடுறாங்க. சாரி வாங்கி தருவாங்க, கஷ்டப்பட்டு வாங்கி தருவாங்க பாவம். ஆனால் நான் என்ன சொல்லிடுவேன் தெரியுமா, இது சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லைன்னு ஒரு நாள் ஆசைக்கு கட்டிட்டு அப்படி தூக்கி வச்சிருவேன். அதனால என்ன பண்ணிட்டாங்க, இனிமேல் நீயே வாங்கிக்கோ அப்படின்னு விட்டாங்க. நம்ம எப்பவுமே அப்படிதான், கொடுக்கறத அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி அதை எதிர்மறையாகவே பேசி பழகிட்டோம். நம்முடைய சூழ்நிலைகளில் கூட கத்தர் கொடுத்த ஆசீர்வாதங்களை எஸ்தர் கூட சாட்சி சொன்னது போல இருக்கிற அந்த சூழ்நிலைகளில் இருக்கிற ஆசீர்வாதங்களை பற்றி நம்ம யோசிக்காம அதுல ஒண்ணு நம்மளை வேதனைப்படுத்துமே, அதையே தான் நம்ம என்ன செஞ்சிட்டு இருப்போம், சொல்லிட்டே இருப்போம். இது பெண்களுக்குரிய, ஆண்கள் இதுல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. உண்மையா இல்லையா யோசித்து பாருங்க. நம்ம தான் எதிர்மறையாவே பேசுவோம். இப்படி இருந்திருக்கலாம், இதை இப்படி செஞ்சிருக்கலாம், நீங்க இதை இப்படி பண்ணிட்டு வந்திருக்கலாம், அங்க போய் இதை சொல்லிட்டு வந்திருக்கலாம், நீங்க கொஞ்சம் இப்படி பேசி பேசி இருந்திருக்கலாம் இல்ல? இதே மாதிரி தான் நம்ம எதிர்மறையா பேசி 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 என்னத்தை கண்டோம். அதனால இன்னைக்கு எதிர்மறையா நம்ம பேசவே கூடாது.